வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியாக அதே சமயம் சிம்பிளாக ஒன் பாட் ரெசிபி பேச்சுலர்ஸ்க்கு ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த arisi paruppu sadam பண்ணுறதுக்கு முக்கியமாக ரெண்டு டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு arisi paruppu sadam வந்து செம்ம டேஸ்ட்டாக வரும். இந்த arisi paruppu sadam எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க. கூடிய பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த arisi paruppu sadam எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த arisi paruppu sadam பண்ணுறதுக்கு ஒரு கப்பு போல் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம். இது கூட அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து அரை கப்பு துவரம் பருப்பு, இதுதான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து மொதல் டிப்ஸ் இதுதான். பருப்போட அளவை வந்து எக்காரணத்து கொண்டு கம்மி பண்ணிடாதீங்க. ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு பருப்பு போட்டால் தான் சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த இந்த கடுகு உளுத்தம் பருப்பு சீரகத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்தில் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பூண்டை சேர்த்துட்டு இந்த பூண்டையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு வதங்கின பிறகு இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடயே வந்து ரெண்டு காஞ்ச மிளகா வத்தல், ஒரே ஒரு பச்சை மிளகா, அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து ப்ரௌன் கலராக மாற தேவையில்லை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் சொல்லுவாங்களே, அந்த பதத்துக்கு நாம் வதக்கி விட்டால் போதும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் அரை டீஸ்பூன் போல் சாம்பார் பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காய பவுடர். இப்போ இந்த சாதத்துக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மொத்தம் நாலரை கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்கோம். ஒன்றரை கப்பு அரிசி பருப்புக்கு வந்து நாலரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் அரிசி நம்ம சேர்க்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க இந்த அரிசி பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு இதை வந்து நம்ம ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம இதை ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு விசில் விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் வந்து அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ கடைசியாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டிப்ஸு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது டிப்ஸு இதுதான். நம்ம ஆரம்பத்தில் நெய் சேர்க்குறத விட கடைசியாக இறக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கும் போதில் அதோட ஃப்ளேவரும் சரி அதோட டேஸ்ட்டும் சரி அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் நான் சொன்ன ரெண்டாவது டிப்ஸு. இப்போ நம்மளோட கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை அப்பளம்லாம் வச்சு சாப்பிட்டோம் சார் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க.